மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இளைய மகனான சண்முக பாண்டியனின் படைத்தலைவன் அப்படின்ற திரைப்படம் அண்மையில வெளியாகி தற்போது வரைக்குமே பல திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா பல இழுபறிக்கு பின்பு அண்மையில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்திற்கு பல பிரச்சனைகளுமே இருந்தது. ஸோ அந்த அனைத்து பிரச்சனைகளையுமே தவெக கட்சியின் தலைவர் Thalapathy Vijay அவர்கள் தான் முடிச்சு வச்சாராம். ஸோ அந்த தகவல் தான் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அதாவது படைத்தலைவன் திரைப்படத்துடைய படப்பிடிப்பு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே முடிந்து விட்டதான். ரிலீஸ் தேதியை கூட 2-3 முறை மாத்தினாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்திற்கு போதிய திரையரங்குகள் கிடைக்கல. ஒரு சில நிதி நெருக்கடியால இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் தேதி தள்ளி போய்கொண்டே இருந்ததா. சோ அந்த பிரச்சனைகளை கண்டறிந்த Thalapathy Vijay அவர்கள் அதனை சுமூகமாக முடிச்சு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம படைத்தலைவன் திரைப்படத்திற்காக பல விநியோகஸ்தர்களிடம் பேச்சுவார்த்தையுமே நடத்திருக்காரா. சோ இப்படி கேப்டனுடைய மகனுக்காக Thalapathy Vijay அவர்கள் இந்த அளவிற்கு மெனக்கெட்டிருப்பது பலருக்குமே ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியுமே கொடுத்திருக்கு. ஆகையால பாத்தீங்கன்னா சண்முக பாண்டியன் மட்டுமல்ல, கேப்டனுடைய குடும்பமே Thalapathy Vijay அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.